அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம tenth ஸ்டாண்டர்ட் மேக்ஸில் exercise two point two exercise two point டூவில் தேர்டு சம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியான மெத்தடு தான். Find the H C F, highest common factor of ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, twenty five twenty five twenty five thirty six thirty six thirty six. இப்போ நம்ம இதை எப்படி நம்ம டிவிஷன் மெத்தடில் ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றது தான் இந்த ப்ராப்ளம். சிம்பிளான ஒரு ப்ராப்ளம். ரெண்டு பக்கமும் ரெண்டு நம்பர் எழுதிக்கோங்க. Twenty five twenty five twenty five thirty six thirty six thirty சிக்ஸ்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃபைவ் டேபிளால் பண்ணிக்கலாம். Five five are twenty five. அடுத்து டூ வந்து ஃபைவை விட சின்னது, அதனால் ஜீரோ போட்டுட்டு five five are twenty five. Again two ஃபைவை விட சின்னது, five five are twenty five. Again இப்போது இதை நம்ம ஃபைவ் டேபிளால் டிவிஷன் பண்ண போகிறோம். One five are five zero, one five are five zero, one five are five. அடுத்து எந்த டேபிள் வரும்னு நம்ம யோசித்து பார்க்கணும். ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்னை த்ரீ டேபிளால் நம்ம டிவைட் பண்ணணும். த்ரீ த்ரீ ஆர் நைன், பக்கத்தில் லெவன் ஆகிடும். Three three are nine twenty ஆகிடும். சிக்ஸ் த்ரீ ஆர் எயிட்டீனு, இங்கே டுவெண்ட்டி ஒன்னா செவன் த்ரீ ஆர் டுவெண்ட்டி ஒன்று. த்ரீ டேபிளில் நம்ம டிவைட் பண்ணிவிடும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்? செவன் டேபிளால் டிவைட் பண்ணிக்கலாம். Four sevens are twenty eight, five six fifty six balance, eight sevens are fifty six, one sevens are seven, four hundred and eighty one. அடுத்து நம்ம தேர்ட்டீன் டேபிளால் பண்ணோன்னா டிவைட் பண்ணால் three thirteens are thirty nine, மிச்சம் வந்து நைன் வரும். அங்கே பக்கத்தில் நைன்ட்டி ஒன். தெரியலனா சைடில் கால்குலேஷன் போட்டுக்கோங்க. நான் கால்குலேஷன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஃபார்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி நைன் போச்சுன்னா மிச்சம் nine, ninety one. Seven thirteens are ninety one. அப்புறம் தேர்ட்டி செவனால் டிவைட் பண்ணால் அது ப்ரைம் நம்பரு, அதனால் ஒன் ஒன் ஒன்னுன்னு வந்துடும். ஸோ இதான் நம்மளுக்கு ஈஸியான ஒரு மெத்தடில். நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிடலாம். Thirty six thirty six thirty six எடுத்தோடனே நம்ம சின்ன நம்பர்லேருந்து தான் டிவைட் பண்ணிட்டு போகணும். டூவால் பண்ணணும். Eighteen twos are thirty six, eighteen twos are thirty six, eighteen twos are thirty six. Again டூவால் பண்ணால் நைன் டூஸ் ஆர் எயிட்டீன், ஒன்னை விட சி அதாவது டூவை விட ஒன்று சின்னது, ஜீரோ போட்டு nine twos are eighteen. Again ஒன்று இருக்குது, ரெண்டை விட ஒன்று சின்னது, அதனால் ஜீரோ போட்டு நைன் டூஸ் ஆர் எயிட்டீன் போட்டாச்சு. அடுத்தது நம்ம பார்க்கும்போதே த்ரீ டேபிள் தான். Three threes are nine zero, three threes are nine zero, three threes are nine போட்டாச்சு. அகைன் த்ரீ ஆல் டிவைட் பண்ணலாம். One threes are three zero போட்டுருங்க. One threes are three zero, அடுத்து ஒன்று.
One three are three. இப்போது நம்ம ஏற்கனவே twenty five twenty five twenty ஃபைவ்ல அதே நம்மளுக்கு வந்திருக்கும், ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்னு வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம அதை கூட நம்ம பார்த்தா அப்படியே கூட எழுதிக்கலாம். ஸோ அடுத்து நம்ம வந்து த்ரீ டேபிளால் மல்டிப்ளை ப த்ரீ டேபிளால் டிவைட் பண்ணோம் த்ரீ த்ரீ சிக்ஸ் செவன்னு வரும். அதே மாதிரி செவன் டேபிளால் நாம் டிவைட் பண்ணோம்னா அதே மாதிரி நெக்ஸ்ட் ஸ்டெப் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்துச்சு த்ரீ செவன் தேர்ட்டி செவன்னு வரும். ஸோ நம்மளுக்கு ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர்ஸ்க்கு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தோன்னா factors of factors of twenty five twenty five போட்டுடணும். ஸோ நான் ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்னு நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, three seven thirteen thirty seven factors அதே தான் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி எழுதிட்டா போதும். ஏன்னா அதே ஸ்டெப்பு தான் இங்கே நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம், அதே நம்பர்ஸ் தான் வந்திருக்கு. ஸோ நீங்கள் அதே நம்பர்ஸை அப்படியே நீங்கள் எழுதிட்டா கூட உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்னை த்ரீ ஆல் டிவைட் பண்ணால் த்ரீ த்ரீ சிக்ஸ் செவன் வருது. த்ரீ த்ரீ சிக்ஸ் செவனை செவன் ஆல் டிவைட் பண்ணால் ஃபோர் எயிட்டி ஒன் வரும். ஃபோர் எயிட்டி ஒன்னை தேர்ட்டினால் டிவைட் பண்ணிங்கன்னா தேர்ட்டி செவன் வரும். தேர்ட்டி செவனை தேர்ட்டி செவன் ப்ரைம் நம்பரு, ஒன்னை டிவைட் பண்ணால் ஒன்று. நெக்ஸ்ட் ஸ்டெப் இப்போ நம்ம காமன் ஃபேக்டர் செட் எழுதணும். Factors of twenty five twenty five twenty five equal to five into five into three into seven into thirteen into thirty seven. Factors of thirty six thirty six thirty six எழுதும்போது two into two into three into thirteen into three into thirteen into thirty seven அந்த ஃபேக்டர்ஸ் ஆஃப் தேர்ட்டி சிக்ஸை நம்ம எழுத வேண்டியதுதான். சாரி, நான் தப்பாக சொல்லிட்டேன். தேர்ட்டி சிக்ஸ் ஃபேக்டர்ஸ் வந்து two into two into three into three into three into seven into thirteen into thirty seven. So நம்ம போத் the numbers வந்து we have to find out the common factors. So which is nothing but three into seven into thirteen into thirty seven. Three into seven twenty one, twenty one into thirteen into thirty seven நீங்கள் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா final answer you will be getting one zero one zero ஒன்ன்றது உங்களுக்கு ஃபைனல் ஆன்சராக வரும். So it is very simple. ஆனால் நீங்கள் கணக்கு நீங்கள் போடும்போது you you have been facing so many struggles in between the problems. கேர்ஃபுல்லாக போடணும் கணக்கை. நீங்கள் ஒரு ஒரு கணக்கை அஞ்சு தடவை ஆறு தடவை நீங்கள் போட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கணக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் உங்களுக்கு என்னால் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா you can call me. One zero one zero one is the final answer. It is the greatest common factor.